Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செய்யக்கூடிய வசிய மந்திர பூஜைகள் எல்லாமே நல்ல ஒரு கை மேலே பலன் தர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வசிய எண்ணெய் பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்களும் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து வசிய மந்திர உச்சாடனம் கொடுக்குறோம், தொண்ணூறு நாள் விரதம் இருந்து வசிய மந்திர உச்சாடனம் கொடுக்குறோம், ஒரு சிலர்லாம் வந்து வருஷ கணக்குலலாம் வந்து வசிய மந்திர உச்சாடனம் கொடுத்துட்ருக்கீங்க, ஆனால் வந்து எந்த ஒரு பலனுமே இல்லை சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காகத்தான் இதை நான் வந்து சொல்கிறேன். அதாவது என்னென்னா, ஒரு வசிய மந் ஒரு மந்திரம் வந்து நம்ம வந்து உச்சாடனம் கொடுக்குறோம்னா அந்த மந்திரத்தினுடைய ஆற்றல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சாஸ்திர இதன்படி உடல் முழுவதும் பரவணும் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் அதுக்கு உண்டான அந்த ஆற்றல் வந்து வெளிப்படும் அப்படிங்கிறாங்க. ஆனால் இன்றைய சூழ்நிலைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் வந்து முழுக்க முழுக்க வாய் வார்த்தையோடையா போ போகுது. அது அதனுடைய அந்த ஆற்றல் வந்து உள்ளுக்குள்ளே வந்து போக மாட்டேங்குது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த ரிசல்ட்டு, அந்த பலன் அப்படிங்கிறத வந்து கிடைக்காம போயிடுது. அப்போ இப்படி சொல்லக்கூடிய அந்த தாந்திரிக முறைகளை வந்து பயன்படுத்தி நீங்கள் சொல்லக்கூடிய அந்த மந்திர ஆற்றலுக்கு வந்து ரொம்ப அற்புதமான பலனை வந்து ஏற்படுத்தி தரலாம். இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, வசிய மந்திரத்துக்கு மட்டும் நல்ல ஒரு அற்புதமாக வேலை செய்யும். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி கா கா நீங்கள் இது பண்ணுற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே சென்னாயுருவி விதை, வாடாமல்லி மலர், அழிஞ்சு விதை, வில்வ விதை, பாரிஜாத விதை, இது கூடயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வாசனை திரவியங்கள், சரிங்களா? அதாவது வந்து பவுட்ரு மாதிரி இருக்கும். இந்த ஜவ்வாதெல்லாம் வந்து பார்த்தோம்னா, சாரி இது கிடையாது, அதாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பவுட்ரு டைப்பில் இருக்கும். அந்த ஜவ்வாது பவுட்ரு, அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சந்தனம், இது கூடயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கிராம்பு, ஏலக்காய், இது எல்லாத்தையும் வந்து முறையாக சேர்த்துக்கணும். முறையாக சேர்த்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சுத்தமான எள்ளெண்ணெய், சுத்தமான எள்ளெண்ணெய்க்குள்ளே இதெல்லாம் போட்டு வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் வந்து அடுப்பு கூட்டுற மாதிரி இருக்கும், சரிங்களா? வீட்டுக்கு வெளியே வந்து ஒரு ஒரு சுத்தமான இடத்துல நல்லா மஞ்சள்லாம் தெளித்து விட்டு, மஞ்சள் தண்ணியெல்லாம் நல்லா அந்த இடத்துல தெளித்து விட்டுறணும், சரிங்களா? தெளித்து விட்டுட்டு முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே சுத்தமான எள்ளெண்ணெய் ஊற்றி இது எல்லாத்தையும் முறையாக உள்ளுக்குள்ளே போட்டு இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அடுப்பு கூட்டிக்கணும், சரிங்களா? அடுப்பு கூட்டிக்கிட்டு முறையாக வந்து இதற்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே பூராமே கட்டு மந்திரமெல்லாம் இருக்குது. அந்த கட்டு கட்டு மந்திரம்லாம் இதுக்கு முன்னாடி வீடியோவில் கொடுத்துருக்குறேன். கட்டு மந்திரம்லாம் பிரயோகப்படுத்தி, ஏன் கட்டு மந்திரம் பிரயோகப்படுத்துறதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வசிய இப்படியான விஷயங்கள்லாம் செய்கிறப்போ இப்போ வந்து ஒரு குளித்தை இல்லாமல் இருக்கிறீங்க, இல்லை எதனாவது ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் வெளியே செய்கிறப்போ கட்டு மந்திரம் பிரயோகப்படுத்தணும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இல்லைன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல்களை வந்து அங்கே இருக்க அங்கே இருக்கக்கூடிய தேவதைகள் வந்து அதை வந்து இழுத்துட்டு போயிடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, கட்டு மந்திரத்தை பிரயோகப்படுத்தி விட்டுட்டு தான் அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த மாதிரி வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இந்த கட்டு மந்திரத்தை பிரயோகப்படுத்திட்டு முறையாக வந்து இதற்கு உண்டான விஷயங்களெல்லாம் செய்து நல்லா வந்து ஒரு இரண்டு ஜாமம் மூணு ஜாமம் நல்லா எரிய விட்டுறணும். எரிய விட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து அதை வந்து நல்லா சுத்தமாக வடிகட்டி ஒரு கண்ணாடி பவுல்லையோ ஒரு பீங்கான் பவுல்லையோ நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கிறீங்க. நீங்கள் முறையாக சேகரிச்சுட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதை எடுத்து அது கூட வந்து முறையாக என்னென்னு கேட்டிங்கன்னா வாசனை திரவியங்கள் வேணும்னா நீங்கள் கலந்துக்கலாம், தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் சரிங்களா, வாசனை திரவியங்களில் கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு ஒரு இதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு நீங்கள் வந்து வீட்டில் ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தலைவாழை இலை விரித்து முறையாக அதற்கு மேலே வந்து பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிட்டு சக்தி வாய்ந்த மோகினி மந்திரமும் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து அதுக்கு உண்டான படையலெல்லாம் போட்டணும். தூப தெய்வங்கள் கொடுத்துட்டு காராம்பசு நிதியம் ஏற்றிக்கிட்டு இதுக்கு உண்டான மந்திரம் சக்தி வாய்ந்த மந்திரம் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஊர் உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி எப்போ வரைக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செஞ்சுட்டு முறையாக அந்த எண்ணெயை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது எப்போவெல்லாம் நீங்கள் வந்து இந்த வசிய பூஜை வசிய மந்திர பிரயோக பூஜை செய்கிறீங்களோ அப்போவெல்லாம் இந்த எண்ணெயை வந்து நீங்கள் சிறிதளவு உங்களுடைய உள்ளங்கைகளையும் உள்ளங்கால்களையும் நல்லா தடவிக்கணும். தடவிக்கிட்டு அதற்கப்புறம் வந்து மந்திர உச்சாடனம் கொடுத்தீங்கன்னா நல்லா அந்த மந்திரத்துக்கு உண்டான பலன் வந்து கிடைக்கிறத நீங்கள் கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். சரி நண்பர்களே, இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.